அந்த சமயத்துல அங்கிருந்த மங்கையர்க்கரசி நெடுமாறனோட மௌனத்தை பார்த்த புவன மகாதேவி இப்படி நெடுமாறன் சொன்னதும் அந்த சங்கடமான நிலையிலிருந்து விடுபட மறுநாள் பாண்டியன் நெடுமாறன் புவன மகாதேவி கிட்ட விடை பெற்றுக் கொள்ளறதுக்காக அந்த மூதாட்டியுடைய அரண்மனைக்கு போனான். மகேந்திர பல்லவருடைய பட்ட மகிஷி அகமகிழ்ந்து முகம் மலர்ந்து நெடுமாறனை வரவேற்றான். அந்த சமயத்துல அங்கிருந்த மங்கையர்க்கரசி வெளியேற எத்தனிச்சப்ப, குழந்தாய், ஏன் போகிறாய்? பாண்டியகுமாரனோடு நான் பேசக்கூடிய ரகசியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவளை போகாம நிறுத்தினான். அதுக்கப்புறமா நெடுமாறனை உட்கார சொல்லி, அப்பனே, எல்லா விவரமும் அறிந்து கொண்டேன். வானமாதேவி நேற்றிரவே வந்து கூறினாள். இருந்தாலும் அந்த உத்தமையின் மனத்தை நீ ரொம்பவும் கலக்கிவிட்டாய் அப்படின்னு சொன்னான். நெடுமாறனோட மௌனத்தை பார்த்த புவன மகாதேவி, நீ காஞ்சிக்கு வந்தது முக்கியமாக எனக்குத்தான் பெரிய அனுகூலமாக போயிற்று. இந்த பெண்ணை தகுந்த வரனுக்கு மணம் செய்து கொடுப்பதாக இவளுடைய தந்தைக்கு நான் வாக்கு கொடுத்திருந்தேன். அது விஷயத்தில் நான் பிரயத்தனம் செய்ய இடமில்லாமல் நீங்களே முடிவு செய்து கொண்டு விட்டீர்கள். எனக்கு அது விஷயமான பொறுப்பு இல்லாமல் போயிற்று அப்படின்னு சொன்னான். தாயே, அப்படி சொல்ல வேண்டாம். தங்களுடைய சுவீகார பெண்ணின் கல்யாண விஷயமாக தங்களுடைய பொறுப்பு தீரவில்லை. தாங்கள் பிரயத்தனம் செய்வதற்கு இடம் இருக்கிறது. கொஞ்சம் மங்கையர்க்கரசியை கேட்டுவிடுங்கள். அவள் என்னை மணந்து கொண்டு தங்களுடைய பொறுப்பை தீர்த்து வைக்கப் போகிறாளா என்று. இப்படி நெடுமாறன் சொன்னதும் புவன மகாதேவி, அவளை புதிதாய் கேட்பானேன்? ஏற்கனவே எல்லாம் அவள் என்னிடம் சொல்லி ஆயிற்று அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா. திரும்பி பார்த்த தேவி மங்கையர்க்கரசியுடைய கண்கள்ல கண்ணீர் ததும்பி நிற்பதை கண்டு திடுக்கிட்டு, இது என்ன, குழந்தைகள் அதற்குள்ளே ஏதேனும் சண்டை போட்டுக் கொண்டீர்களா அப்படின்னு நெடுமாறனை பார்த்து கேட்டா. சாதாரண சண்டை போடவில்லை அம்மா, பெரிய யுத்தம். வாதாபி யுத்தத்துக்கு நான் போகவில்லையே என்று இங்கே அரண்மனைக்குள்ளேயே யுத்தம் ஆரம்பித்தாயிற்று. இவ்வளவு தூரம் என்னை பைத்தியம் பிடிக்க அடித்துவிட்டு என் சொந்த தமக்கையே எனக்கு விஷம் கொடுத்து கொள்ள நினைக்கும் வரையில் கொண்டு வந்துவிட்டு இப்போது என்னை மணந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறாள். இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்கள் அப்படின்னு சொன்னா நெடுமாறன். புவன மகாதேவி மங்கையர்க்கரசியை பார்த்தா. ஏதோ அனாவசியமான தடையை இவர்களே ஏற்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா. குழந்தாய், பாண்டியகுமாரன் சொல்வது வாஸ்தவமா? உன்னை தேடி வந்திருக்கும் மகத்தான பாக்கியத்தை நீயே வேண்டாம் என்று மறுதளிக்கிறாயா அப்படின்னு கேட்டா. மங்கையர்க்கரசி விம்மிக் கொண்டே வந்து அவளுடைய பாதத்துல நமஸ்கரித்து, அம்மா, இவருக்கு நான் என்னுடைய உள்ளத்தை பறிகொடுத்து இவரை என் பதியாக வரித்த போது இவர் சமணர் என்பது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மேல பேச முடியாம தேம்புனான்.
நெடுமாறன் பெரும் கவலைக்கு உள்ளானான். இது என்ன, கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டதே அப்படின்னு அவன் திகைச்சு நிற்கிறப்ப புவன மகாதேவி அவனை பார்த்து, அப்பனே, இந்த குழந்தை சைவர் குலத்தில் பிறந்தவள், சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபடுகிறவள் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதற்கு ஒன்றும் தடை செய்ய மாட்டாயே அப்படின்னு கேட்டா. நெடுமாறன் அந்த சங்கடமான நிலையிலிருந்து விடுபட வழி கிடைச்சது அப்படிங்கிற உற்சாகத்தோடு, அம்மா, அப்படிப்பட்ட மூர்க்கன் நான் அல்ல. சமண சமயத்தில் நான் பற்று கொண்டவனானாலும் சைவத்தை வெறுப்பவன் அல்லன். என் ஆருயிர் நண்பனான குலச்சிறை அபாரமான சிவபக்தன். நான் ஜுரமாய் கிடந்தபோது இங்கே வந்து திருநாவுக்கரசர் பெருமானிடம் திருநீறு வாங்கி வந்து எனக்கு இட்டான். அதை நான் ஆட்சேபிக்கவில்லை. மதுரையில் இருக்கும்போது அவன் காலை, மத்தியானம், மாலை மூன்று வேளையும் ஆலயத்துக்கு சென்று மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் தரிசித்துவிட்டு வருவான். அம்மாதிரியே இவளும் செய்யட்டும், நான் தடை சொல்லவில்லை அப்படின்னு சொன்னான். அப்போதுதான் மங்கையர்க்கரசியுடைய முகம் முன் போல பிரகாசமடைஞ்சது. அந்த அபூர்வமான காதலர் இருவரையும் புவன மகாதேவி தனக்கு எதிரில் தம்பதிகளை போல நிற்க செய்து ஆசி கூறி வாழ்த்துனா. இன்னும் கொஞ்ச நேரம் மேல நடக்க வேண்டிய காரியங்களை பத்தி பேசிக்கொண்டிருந்து விட்டு நெடுமாறன் அந்த ரெண்டு பேருக்கிட்டவும் விடை பெற்றுக்கொண்டு கிளம்புனான். அவன் போனதுக்கு அப்புறமா புவன மகாதேவி மங்கையர்க்கரசியை அன்போடு அணைச்சுக்கிட்டு, குழந்தாய், நீ கவலைப்படாதே. நீ சில நாளாக அடிக்கடி கண்டு வரும் கனவை பற்றி சொன்னாயல்லவா? உன் கனவு நிச்சயம் பலிக்கும். நெடுமாறன் சிவபக்தியில் சிறந்தவனாவான். அந்த புண்ணியத்தை நீ கட்டிக்கொள்வாய் அப்படின்னு ஆசி கூறினான். நெடுமாறனிடமும் மங்கையர்க்கரசியிடமும் இந்த கதையை பொறுத்தவரையில நாமளும் இப்ப விடை பெற்று கொள்ளணும். அப்படி விடை பெறறதுக்கு முன்னாடி நெடுமாறனுடைய விஷயத்துல புவன மகாதேவியுடைய வாக்கு முழுவதும் உண்மையாச்சு அப்படிங்கிறத மட்டும் குறிப்பிட விரும்புகிறோம். பிற்காலத்துல நெடுமாறன் ஸ்ரீ சம்பந்த பெருமானுடைய பேரருள்னால சிறந்த சிவநேச செல்வனானா. யுத்தம் சம்பந்தமான அவனுடைய கொள்கையும் மாறுதல் அடைய நேர்ந்துச்சு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறமா வாதாபி புலிகேசியுடைய மகனான விக்ரமாதித்தன் தென்னாட்டு மேல படையெடுத்து வந்து பாண்டிய நாட்டை அடைஞ்சப்ப நெல்வேலி போர்க்களத்துல அவனை பாண்டியன் நெடுமாறன் முறியடிச்சு தமிழகத்துடைய சரித்திரத்துல அழியா புகழ பெற்றான்.